அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அன்று அரபுலகில் நிகழ்ந்த அந்த சாதனை சரித்திரத்தையே புரட்டி போட்ட மாபெரும் புரட்சியாகும். இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த சாதனை இன்றளவும் அது போன்றதொரு புரட்சி நிகழ்ந்ததே இல்லை எனும் அளவுக்கு தனித்துவம் பெற்று திகழ்கிறது. அந்த அற்புத மனிதரின் வியக்கத்தக ஆளுமை கண்டு சரித்திர வல்லுநர்கள் இன்றும் பிரமித்து நிற்கின்றனர். அன்று ஒட்டகம் மேய்ப்பவர்களாய் இருந்த சாதாரண கூட்டத்தினர் உலக சமுதாயத்தையே கட்டி ஆளும் திறன் கொண்டோராய் மாறினர். பத்ர் களத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பகைவர் கூட்டத்தை முன்னூற்றி பதிமூன்று பேர்களை கொண்ட ஒரு சிறு குழுவினர் தோல்வியுறச் செய்தனர். பண்பாளர் அபூபக்கர் ரலி அவர்கள், உமர் ரலி அவர்கள் போன்றோர் அரசியல் சூட்சுமத்தின் ஆணிவேரையை கண்டறிந்து அரசாளும் நிபுணராய் மாறினர். குதிரைப்படை வீரராய் இருந்த குரசி குல தலைவரான காலித் இப்னு வலீத் ரலி அவர்கள் போர் தந்திரத்தின் கடைசி அத்தியாயத்தையும் கற்று உலக புகழ்பெற்ற படைத்தளபதியாக மாறினார். நாள் முழுதும் மது மங்கை என மூழ்கி கிடந்து அதுவே வாழ்வு என கருதிய அரபியர்களில் ஒருவரான மாயிஸ் இப்னு மாலிக் ரலி அவர்கள் என்பார் தனது விபச்சார குற்றத்தை ஒப்புக்கொண்டு தானே தண்டனையை அனுபவிக்க முன்வந்தார். மதுவின் அடிமைகளாய் கிடந்தவர்களிடம் நீங்கள் இதை விட்டு விலக மாட்டீர்களா என்று குர்ஆன் கேள்வி கேட்டதும் தொண்டைக்குள் இறங்கிய மதுவை விரலை விற்று வெளியேற்றியதுடன் மதுப்பானைகளையும் அடித்து நொறுக்கி நாங்கள் மதுவை விட்டு விலகிவிட்டோம் என்று சொல்லி குர்ஆனின் ஆணைக்கு கீழ்ப்படிந்தனர் ரபி இப்னு ஆமீர் என்பார். பாரசீக படைத்தலைவர் ருஸ்துமின் அரண்மனைக்குள் நுழைந்து அடிமைத்தலைகளை அறுத்து மனிதனை இறைவனின் அடிமையாய் ஆக்குவதற்கும் குறுகிய உலக வாழ்விலிருந்து விசாலமான மறுமை வெற்றியை பெறுவதற்கும் பல்வேறு வகை அநீதிகளிலிருந்து இஸ்லாமிய நீதியின் பக்கம் மனிதனை மீட்டெடுக்கவுமே எங்கள் இறைவன் அனுப்பியுள்ளான் என்று தீரத்துடன் முழங்கினார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக பிரச்சாரம் துவங்கி பதிமூணு ஆண்டுகளுக்குள்ளாகவே மதினாவில் ஓர் இஸ்லாமிய சமூக அமைப்பை நிறுவி சமுதாய வாழ்வின் கட்டமைப்பை நிலைநாட்டினார். பகைவர்களால் விரட்டப்பட்ட தங்களது சொந்த பூமியான மக்காவிற்குள் வெற்றி வீரர்களாய் திரும்பி இஸ்லாமிய ஆட்சியை நிறுவினர். இவையெல்லாம் எப்படி இறை தூதராலும் அவர் தம் தோழர்களாலும் சாதிக்க முடிந்தது? ஒரு திட்டம் வெற்றி அடைவதற்கும் தோல்வியை தழுவதற்கும் முக்கிய காரணமாக இருப்பது அதனை செயல்படுத்தும் மனிதர்கள்தான். அவர்களிடம் காணப்படும் ஒவ்வொரு பலவீனமும் அதன் வெற்றிக்கு தடையாக இருக்கிறது. அதுபோல் அவர்களின் ஒவ்வொரு நற்குணங்களின் தாக்கமும் அத்திட்டத்தை ஒளிரச் செய்கிறது. திட்டத்தை செயல்படுத்துவோர் சிறந்த ஆற்றல் கொண்டவராயிருந்தால் ஒரு தவறான திட்டத்தையும் குறைபாடான செயல்முறையால் கூட உலகத்தையே வியக்க வைக்கும் வகையில் முன்னெடுத்துச் செல்வார்கள். மாறாக அவர்களிடம் பண்பு நலன்களும் ஆற்றல்களும் இல்லாதிருந்தால் மிக சிறந்த திட்டமும் தோல்வியை தழுவும்.
இவ்வாறு திறமையற்றவர்கள் செயல்படுத்தும் ஒரு நல்ல திட்டத்தின் மீது மக்கள் பரவலாக சந்தேகம் கொள்ள துவங்குகின்றனர். ஆகவே சீரமைப்புக்கும் மறுகட்டமைப்புக்கும் உரிய நடைமுறைகள் பற்றிய எண்ணங்களில் நம் கவனத்தை செலுத்தும் முன் இந்த தொண்டை ஆற்றிட முன் வருபவர்களிடம் எத்தகைய ஆற்றல்கள் இருக்க வேண்டும், எத்தகைய குணநலன்கள் பண்பாடுகள் இருக்க வேண்டும், எத்தகைய குறைபாடுகள் பலவீனங்களை விட்டும் அவர்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பவற்றை துல்லியமாக புரிந்து கொள்வது அவசியமாகும். மேலும் அத்தகைய பண்புகளை கொண்ட மனிதர்களை உருவாக்குவதற்கான வழிமுறைகள் யாவை என தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய வழிமுறைகளை அறிந்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான வெற்றியை ஈட்டினார்கள். அதனால் விளைந்த நன்மையின் தாக்கம் மிக குறுகிய காலத்திற்குள்ளாக சிந்து நதி கரையை எட்டி அட்லாண்டிக் கரை வரை விரிவடைந்தது. எங்கனம் இது சாத்தியமாயிற்று? அண்ணலாருக்கு இறையருளால் வாய்க்க பெற்ற அந்த விலை மதிப்பற்ற அரபுலக மனித சக்தியே அதற்கு காரணம். அந்த மனிதரிடம் உன்னத நற்குணங்கள் வலிமையாய் குடிகொண்டிருந்தன. ஆனால் அதே வேளையில் உபேகமற்ற குறுகிய மனம் படைத்த நம்புவதற்கு தகுதி இல்லாத ஒரு மனித கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்திருந்தால் இதே நன்மைகள் அப்போதும் கிடைத்திருக்குமா? சஹீத் சையத் குத்துப் கூறுகிறார், தொண்டர்களை வார்த்தெடுத்ததால் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். உயிருள்ள ஈமானிய சித்திரங்களான அவர்களை அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரி எடுத்துக்கொண்டார்கள். உணவு உண்டு கடைத்தெருவில் நடமாடி பூமியை சுற்றி திரிந்த போதிலும் அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் குர்ஆனின் உயிர் பதிப்புகளாய் வடித்தெடுத்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தின் முன்மாதிரிகளாய் திகழ்ந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரை காணும் போதும் இஸ்லாத்தை காணலாம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி மனிதனை பண்படுத்துவதற்கே முன்னுரிமை தந்தார்கள். அவர்களின் சொற்பொழிவு மக்களை கவருவதற்காக அல்ல, மனங்களை பக்குவப்படுத்துவதற்கான முயற்சியே அது. அவர்களின் உரை தத்துவ சாஸ்திரம் இயற்றுவதற்காக அல்ல, ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கவே. அப்பேச்சு தத்துவ உரை அல்ல. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொற்பொழிவு தத்துவ பொழிவு குர்ஆனை ஏற்றுக்கொண்ட பொறுப்பாயிற்றே. ஆனால் அந்த வெறும் தத்துவத்தை கைகளால் தொட்டு கண்களால் காணும்படி செய்து மனிதனாய் மாற்றி விடுவதே அண்ணலார் மீது சுமத்தப்பட்ட பொறுப்பாக இருந்தது. இஸ்லாத்தின் தத்துவங்களை மனிதர்களாக மாற்றியதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றியை ஈட்டினார்கள். இஸ்லாத்தின்பால் அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையை செயல் வடிவமாய் மாற்றியதாலேயே அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சாதித்தார்கள். முதலில் ஒரு குர்ஆனிலிருந்து பத்து பிரதிகள் எடுத்து பிறகு நூற்றுக்கணக்கான பிறகு ஆயிரக்கணக்கான பிரதிகள் எடுத்தார்கள். ஆனால் அப்படி எடுத்தவையெல்லாம் வெறும் காகிதத்தில் மையினால் எழுதப்பட்ட பிரதிகள் அல்ல.
இதய ஏடுகளில் வேதத்தின் ஒளியினால் செதுக்கி எடுக்கப்பட்டவை அவை. முஹம்மது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் எப்படிப்பட்டது என்பதை வாயால் அல்ல, செயல் மூலமே காட்டினார்கள். அத்தகையவர்களை குறித்தல்லவா திருக்குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது. முகம்மது அல்லாஹுவின் தூதராவார். அவருடன் இருப்பவர்கள் நிராகரிப்பாளர்களை பொறுத்து கடினமானவர்களும் தங்களுக்கிடையே கருணை மிக்கவர்களும் ஆவர். அவர்கள் ருக்கு சுஜூது செய்பவர்களாயும் அல்லாஹுவின் அருளையும் திருப்தியையும் தேடுபவர்களாயும் இருப்பதை நீர் காண்பீர். அவர்களின் முகங்களில் சுஜூதின் அடையாளங்கள் இருக்கின்றன. அவற்றின் மூலம் அவர்கள் அறிந்து கொள்ளப்படுகிறார்கள். இது தௌராத்தில் காணப்படுகின்ற அவர்களின் தன்மையாகும். மேலும் இஞ்சிலில் அவர்களுக்கு சொல்லப்பட்டுள்ள உவமை வருமாறு: ஒரு பயிர் அது முதலில் குருத்தை வெளிப்படுத்தியது, பின்னர் அதை வலுப்படுத்தியது, பின்னர் அது பருத்து, பிறகு அது தன்னுடைய தண்டின் மீது செவ்வனே நின்றது. விவசாயிகளை அது மகிழ்விப்பதற்காகவும் அவர்கள் பூத்து குலுங்குவதைக் கண்டு நிராகரிப்பாளர்கள் பொறாமை அடைவதற்காகவும் தான். இக்குழுவினரில் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்பவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். திருக்குர்ஆன் நாற்பத்தெட்டு இருபத்தி ஒன்பது. மேலும் தாங்களே தேவை உள்ளவர்களாய் இருந்தாலும் கூட தங்களை விட பிறருக்கே முன்னுரிமை வழங்குகின்றார்கள். உண்மையாதெனில் யார் தங்கள் மனத்தின் உலோபித்தனத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்களோ அவர்களை வெற்றி பெறக்கூடியவர்களாவர். திருக்குர்ஆன் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது. நம்பிக்கையாளர்களில் இத்தகையவர்களும் இருக்கின்றனர். அல்லாஹ்விடம் தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் மெய்ப்படுத்தி காட்டி விட்டிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் தமது நேர்ச்சியை நிறைவேற்றி விட்டார்கள். இன்னும் சிலர் அதற்கான நேரத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்கள் தம்முடைய நடத்தையில் எவ்வித மாற்றத்தையும் செய்யவில்லை. திருக்குர்ஆன் முப்பத்தி மூணு இருபத்தி மூணு. முஸ்லிம்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் கிடைத்த வெற்றிகளுக்கெல்லாம் தக்க துணையாய் இருந்தது அவர்கள் பெற்ற பயிற்சிதான். உலகின் ஈடேற்றமும் மறுமையின் வெற்றியும் இந்த பயிற்சியை பொறுத்தே அமைகின்றது. ஒரு முஸ்லிமின் மிக பெரிய வெற்றியும் அதுதான். ஒரு மனிதனை மறுமையில் சொர்க்கத்திற்குரியவனாகவும் உலகில் இறைவனின் பிரதிநிதியாகும் தகுதியுள்ள முஸ்லிமாக மாற்றுவதும் தான் இஸ்லாமிய பயிற்சியின் அசல் நோக்கமாகும். அல்லாஹ் நமது நற்செயல்களை ஏற்றுக்கொண்டு அவனது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நமக்கு இடம் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.